கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் செல்லான்.
நான் ஜெயராம்.
நான் ஜெயசீலி.
நான் அம்மு. நான் ஜெயரூபினி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்குள்ளே தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன அதாவது வந்து இன்றைய தினம் வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் என்ன பார்க்க போகிறோம் அம்மா?
இன்றைக்கு எல்லாருக்கும் அதுக்கு முன்னுக்கு என்ன சொல்லணும்?
அம்மா விஷயத்தால வந்து அவத்தியெல்லாம் உண்மையில எங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் எல்லாருக்குமே அன்னைய தின நல்வாழ்த்துக்களை நாங்கள் முதலாவது
தின நல்வாழ்த்துக்கள். ம்
தெரிவித்துக்
தெரிவித்துக் கொள்வோம்.
எல்லாருமே
என்ன
கொள்கிறேன்.
சொல்லுவோமோ அன்னைய தின நல்வாழ்த்துக்கள்.
ம்
நல்வாழ்த்துக்கள் எல்லா உறவுகளுக்கும்.
அதுக்காண்டி தான் இந்த ஃப்ரெண்ட்படி என்ற மகளை நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். சில சில ஒரு பாடகி என்றும் சொல்லலாம். டான்ஸ் நல்லா பண்ணுவா, மற்றது
சின்ன குயில் சித்ரா.
நாயகி என்று சொல்லலாம்.
ஓ அப்போ நல்லா டான்ஸ் பண்ணுவா, மற்றது பாட்டு நல்லா படிப்பா. அதுபோல் நோம்பலாக இருக்க நாங்கள் நோம்பலான ஒரு நல்ல மாதிரி ஒரு வீடியோவை தான் நம்ம ஏமாண்டு நாங்கள் நம்புகிறோம். என்ன நல்ல மாதிரி இருக்கணும்.
ம்
வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களா?
அன்னைய பற்றியே சொல்லதான் வேணும்.
உண்மை சொல்லுங்க.
சொல்லுங்க.
அதை நீங்களே சொன்னா நல்லா இருக்கு.
அம்மா மாட்டினானையா
அம்மு சொல்லுங்க.
என் நாங்கள் சொல்லல,
ஆ
சொல்லுங்க.
அத்தைக்கும் அம்மா இருக்கு.
எனக்கும் அம்மா இது இருக்குதான்.
சரி சொல்லுங்க.
தாய் என்று சொன்னால் உண்மைக்குமே எல்லா உறவுகளுக்குள்ளுமே உயர்ந்ததுதான் தாய் இல்லாமை.
ம்
ம்
அதனால் தாய் என்ற உறவுக்கு எல்லாருக்குமே அன்னைய தின நல்வாழ்த்து.
தாய் ஸ்தானத்துல இருக்கிற எல்லாருக்கும்.
உண்மையில் அம்மாக்கள் இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னம்மா
அந்த தாயின் வேதனையோட இருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் இன்றைக்கு அன்னைய தின நல்வாழ்த்து.
ம் அந்த வழி இருக்கேக தெரியா, எல்லாம் இருக்கேதான் தெரியும்.
இல்லாமல் இருக்க தெரியும். சில சில விஷயங்கள் நாங்கள் இப்போ காய்ச்சி கொண்டு வைக்க எங்களால் ஒரு சில விஷயங்களை தாங்கல, அது அழுது விடுவோம். என்னம்மா?
ம்
உண்மைதானே, மறக்க முடியாத நினைவுகள் எல்லாம் வந்துடும்.
ம் உண்மை என்னம்மா? அப்போ உண்மையில் நாங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்ய போகிறோன்ற நாங்கள் வீடியோக்குள்ளவே பார்ப்போம். ஏன்டா நான் தான் மட்டும் காய்ச்சி நிற்கிறேன். என் இவையெல்லாம் இந்த மதியம் சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் இதாக
செமிக்காது செமிக்கு
சாப்பாடு தர அப்படியே தான் கதையே வராத மாதிரியா இருக்கு. இல்லை இருக்கு
சாப்பிட்டோம்.
உண்மையில பார்த்தீங்கன்னா ஜெயராமண்ணா பார்த்தீங்களா இன்னொரு வித்தியாசமாக அழகாக வந்திருக்கிறான்ற மாதிரி என்ன
அழகா வந்து இல்லை அசிங்கம் வந்து நிற்கிறேன். பரவாயில்ல விடுங்க.
ஆ பொறுங்க.
நீங்க அம்மாவுக்கு சொன்னோம், அம்மாவுக்கு
அதைத்தான்
இன்றைய தினம் நாங்கள்
அண்ணன் பார்த்து சொல்லுவோம்.
சரி அம்மா, நான் உங்களுக்கு முதல்ல விஷ் பண்றேன் அம்மா.
மற்றது வந்து ஜோஸ்
அம்மா வேந்தன் எங்கட செல்ல குட்டி.
அதுக்கு
கள்ளி கதையால வந்துட்டாள
அப்படியே
அம்மா. அந்நியர் தானே உங்களுக்கு வாழ்த்துக்கள் அம்மா.
அம்மா இவன்டா உபன் உபன்டா ஒன்றும் பண்ணானே அவனோட ஒரு கிஃப்ட்டும் தலையில இல்லை. ஏன்னா
அதான் அம்மாவுக்கு அன்பே ஒரு கிஃப்ட்.
அவனே ஒரு கிஃப்ட்
ஆ வச்சில்ல
அம்மா கதையெல்லாம் வந்து வாத்தியலோ.
நானும் அந்நிய தின
அம்மா என்னட்ட நிறைய
ஆனா
வாழ்த்துக்கள்.
ஆனா
வாழ்த்துக்க.
எதிர்பார்க்கறாக்கு மட்டும் தெரியுது.
ஆனா இதை விட ஒரு வேற ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, ஸ்பெஷலா ஒன்று இருக்கு.
நானும் தெரியல அந்நிய தின வாழ்த்துக்கள் செந்திரன சார்பா நான்
அம்மா பார்த்துட்டு
ஆ சரி.
இங்க
பாத்தீங்க
செந்திரன்.
என்ன இது அவன் பார்த்துக்க உடனே ஆத்தி இது வாதம் கூடி போச்சு.
ஆ
பாசராக்கணிக்க போன அந்த குடி போட்டு
நீங்க மாமா கொடுங்க.
அவையில் நினைப்பினும் காப்ப கேட்பவங்க தான் மாதிரி இருக்கு.
ஆ சச்சின் அம்மா கொடுக்குறான்.
சசினா அச்சா.
சோ பாசத்தை பேட பேசுவோம்.
சரி, உண்மையில் எங்கள் சேனலுக்கு நீங்கள் பெஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
ம்
இப்போ போய் நாங்கள் வீடியோவில் என்னென்ன மாதிரி சில சில விஷயங்கள் செய்யப்படுறோன்றோம் நம்மளாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
பார்த்து தெரியும். ம்
அம்மாக்காய்
வாங்க
ஓ
இங்கே அப்புறம் நாங்கள் வந்து என்னவா
வாங்க
ம் வாங்க.
இப்போ எல்லாம் நாக்களா இந்த என்ன செய்ய நடக்க போகுது தெரியல.
கெஸ்ட்.
சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா இதான் இந்த ஃப்ரெண்ட்படி என்ற மகள் உண்மைக்குமே நல்ல ஒரு திறமசாலி என்று உப்ப சொல்லிடலாம் வேலைக்கு. ஏன்னா உங்கள்கிட்ட ஆட்டங்கள் பாட்டங்களை பார்த்த அப்புறம் தான் நாங்கள் சொல்லலாமே. என்ன மற்றது வந்து இப்போ சொல்ல சொன்னவா தான் நல்ல வடிவண்ட மாதிரி இருக்கு.
இப்ப
ஆ
இப்ப எங்க போறீங்க ரெண்டு பேரும்?
இங்கதான் வந்து நாங்க
ஏன் வந்த நீங்க?
பாட்டு பாடு
பாட்டு பாட. வேற என்னத்துக்காண்டி பாட்டு பாட வந்த நீங்க?
பார்த்தீங்க.
இந்த என்ன தினம்?
அன்னைய தினம்
ஆ
ஆ ரைட். அப்ப
முதலாவது யாருக்கு நீங்கள் மிஸ் பண்ணினீங்க?
யாருக்கு மிஸ் பண்ணணும்?
அன்னைய தின வாழ்த்துக்கள்.
Thanks
அன்னைய தின வாழ்த்துக்கள்.
சு
சு
thanks.
ஆமா.
சூ,
அன்னைய தின வாழ்த்துக்கள். அன்னைய தின வாழ்த்துக்கள்.
ஆனா புருவ இதுபோல சொல்லி போட்டு அப்புறம் ஒன்றும் கேட்கக்கூடாது என்ன?
சசினு கொடுங்க. சசின் அம்மா இருக்கிறாங்க. ஏன் ரெண்டு பேரும் கொடுங்க.
ஆ இல்ல இப்ப இதை கெட்டா குடிச்சாக்க வேக வரும். இதை நாங்க இட்டு கொடுக்கணும். என்ன
சரி, நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் நார்மலாக இதில் கணக்கை கதைச்சு கொள்ளாமல் என்ன மாதிரி ஒரு பாட்டுக்கு ஒரு என்ன ஸ்டெப் ஒன்று சும்மா ரிலாக்ஸிங் எடுக்கிறத நாங்கள் நார்மலாக பார்க்க போகிறோம். அதில் பார்த்து எல்லாரும் விரும்பினாக்கள் ஆடலாம், பாடலாம்.
ஆ ரைட், எல்லாரும் ஆட.
சரி, முதலாவது பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே ஒரு அம்மாக்களை பற்றி ஒரு பாட்டுண்ட என்ன அம்மா தான் சொல்லுவா என்ன படிக்க சொல்லி, நான் படிக்க மாட்டேன். உண்மையில் கொஞ்சம் கஷ்டம், ட்ரை பண்ணுறேன் படிக்கிறதுக்கு. ரிலாக்ஸ்
உங்களுக்காண்டி நான் பாடுறேன்.
சு பேசு.
பார்த்தீங்க.
பாத்தியா?
அப்போ ரிலாக்ஸினி நார்மலாக ஒரு பாட்டுண்டை அம்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி பாட்டுண்டை படி என்ன சொல்ல.
நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே உன் தியாகத்திற்கீடாதம்மா. நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் உன்னோர் எண்ணம் போதாதம்மா. நடமாடும் கோவில் நீதானே. நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா?
ஏ கை கொடுங்க.
உண்மையில சந்தோஷம்,
ரிலாக்ஸிங்
குட் சாய்ஸ்.
உண்மையில சந்தோஷமான ஒரு பாட்டு ஒன்று படிச்சிருக்கிறா. Thank you so much.
அம்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு, நல்ல பாட்டு.
உண்மையில
உண்மைக்குமே எவையும் மறக்க இல்லாத ஒரு பாட்டு.
நல்ல பாட்டு. அதே மாதிரி தஸ்வியாவும் சில சில பாட்டுகளை பாடலாம், ஆடலாம்.
ஆ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ம்
சசி அவங்க ஆசைப்பட்ட பாட்டு தெரிஞ்சா பாடலாம்.
என்ன பாட்டு படிக்க போறீங்க செல்லம்?
என்ன பாட்டு தெரியும்?
ஆ பாட்டோ டான்ஸ் ஆட போறீங்க?
பாட்டோ இல்லை டான்ஸோ? ஆ டான்ஸ்.
டான்ஸ்.
அம்மா
பாத்தியில பிள்ளைகள் வளர்ப்பா அப்படித்தான் வளர்க்கணும். என்ன கேட்டாலும் உடனே ஓமன்னு சொல்லணும்.
விடவே மாட்டேன்.
என்ன
அதுதான்
சச்சினா கேளுங்க சொல்லுவாரு.
தசு என்ன பாட்டு கொஞ்சம் ஆட போற?
பாட்டு பாட போறீங்களா ஆட போறீங்களா?
சசின் என்ன பாட்டு காடும்?
ஆள் ஆள் இவ்வளோ தூரம் ஆள் இப்படி செய்கிறேன்டா ஏதோ ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது.
அதுதான் இஞ்சாலங்க பார்த்துக்கணும்.
எல்லாத்துக்கும் விஷயம் இருக்கு. ஏதோ சில சில விஷயங்களை வேணும்னா கண்டுட்டு நம்ம போல.
அதுக்கு தான் இவ்வளவு பாடு.
அதுக்கு தான் அப்போ நாங்கள் என்ன ஏதாச்சும் நாங்கள் வேண்டின கிஃப்டை முதல் அம்மாவுக்கு கொடுத்துட்டு அப்புறம் கடைசியில் ஆட்டங்களை பார்ப்போமா?
ஓ
அப்போ நீங்கள் கொடுங்க. இங்கே கொளுத்துப்பட்டியில்
இல்லை அங்கே சைட்டாக இருக்கு.
ஆ அப்போ எடுத்துனா எங்கே பேக்கு எங்கே உண்டு காணும்.
அங்கே இருக்கு மோட்டர் பைக்.
நான் கொடுக்கட்டும் நீ ஏ நீங்கள் கொடுங்க.
நீங்க கொடுங்க.
சரியா?
அம்மா மாட்ட கூட மனசு அம்மா கிட்ட
ஆ ம் ம்
சரி.
இந்தாங்க.
சரி
உண்மையில் உண்மையில் கிஃப்ட்டை வந்து தங்கச்சி அன்பண்ணி கொடுத்துருக்கிறார். ஆனால் உடுப்பு அவள்கிட்ட தான் பண்ணி கொடுத்தது. ஆனால் காசு அது என்று நான் உண்மையாக சொல்ல மாட்டேன்.
நாங்க எடுத்து கொடுத்தது.
அதான் உண்மையாக உடுப்பு தங்கச்சான் பண்ணி கொடுத்தவள். ஆனால் காசு என்ன மாதிரி என்று நான் சொல்ல மாட்டேன்.
செஞ்சு சண்டை
இல்லை உண்மையாக காசை பற்றி நான் கதைக்க மாட்டேன். அவள்தான் உடுப்பு பண்ணி கொடுத்தவள்.
சரி இதோட விடுங்க வேணாம்.
சரியா?
கதையை சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்லிட்டீங்க.
சரி உண்மையா அம்மா சந்தோஷம் தானே அம்மா?
சந்தோஷம்.
அதுக்காக நான் போயிட்டு தெரியும் நினைக்கக்கூடாது.
ஓ ஓ
காசு தெரியும் தானே? சரி
ம் சரி.
சரி. அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் கடைசியில் இன்னும் ஒரு உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்குது. சின்ன சின்ன குட்டி சோல் பெரிய ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
நாங்க சாப்பிடுவோம்.
வேண்ட டான்ஸை பார்த்துட்டு அடுத்த.
இந்த சாப்பிட்ற என்ன தானேப்பா பிள்ளைகள் இருக்குது. சரி நார்மலாக எல்லாரும் அப்படியே கொஞ்சம் போனீங்களா நாங்கள் போடுற பாட்டுக்கு டிரெக்ஷன் ஆடிக்கொள்வேன்.
சாப்பாடா முக்கியம்.
சரி பார்த்தீங்கன்னா அவைகள் கொஞ்சம் உள்ளுக்கு நிற்க நின்று ஆட கொஞ்சம் வெக்கப்படுகிறேன். தாங்க தங்க ஆட்டங்களை வந்து வெளியில தான் சில நேரங்கள் ஆக்கள் யாரும் பாப்பின்னு சொல்லணும். என்ன நீங்கள் ஒன்றுமே தெரியாமல் உள்ளுக்கு தங்களை கூட்டிக் கொண்டு வச்சுக்கணும் வேண்ட மாதிரி இலட்சினியும் தஸ்விகாவும் சொல்லியிருந்தா. சரி நாங்கள் இப்போ வெளியில் வந்துட்டோம். என்ன பாட்டு மாதிரி போடுவோம்? பார்த்தீங்களா
புல்லட்டு பாட்டு
புல்லட்டு பாட்டு
புள்ளி புல்லட் ஆடணுமா நல்ல மாதிரி? ம் பாரு போடுங்க வாரம்.
ஆடுங்க, நல்ல மாதிரியா கட்ட மாதிரி ஆடுங்க.
அம்மா என்ன பாட்டு காட போறீங்க?
ஆடுங்க நீங்க.
நான் புல்லட்டுக்கு தான்
பாரு பாருங்க.
மியூசிக் போகுது, எனி ப்ளே ஆகும்.
என் பிளட் சூடாகுது, பிரேக்கே வேணாங்குது, சிக்னல் கிரீன் ஆகுது. Let's go on the bullet. பாடிக்கலாம் duet. Let's go on the bullet.
சரி, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
சசியா காரம் தெரியாது. உண்மையா நல்லா இருந்துச்சு.
உண்மையில ரெண்டு பேருமே நான் எதிர்பார்க்கல. நல்லா டிலக்ஷனி ஆடி இருந்தால் தஸ்தியாவும் சில சில விஷயங்களையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
நல்லா ஆடிக்கிங்களா என்ன சொல்லப்பட்டி. அப்போ உங்களுக்கு என்ன தாரது மாமா? ஆ என்ன தாரது கொள்ளுங்க.
கார் வாங்கி தர
எங்களுக்கு தர தர தேவையில்ல, அவாக்கு கொடுங்க.
அம்மாக்கோ
ஓ அன்னைக்கு கொடுங்க,
பாத்தீங்களா அங்க அவர் ஏதோ சொல்றேன் சசி
அப்படி கொண்டானே இந்த இது.
அவர் ஏதோ உங்களை காட்டுறேன். ஆனா உண்மைக்குமே பாத்தீங்களா, இந்த சின்ன வயசுலயே அவள் இவ்வளவு டான்ஸ் ஆடணும், வளர்ந்து அவ்வளவு டான்ஸ் ஆடுவீங்க.
அதுதான்
பாட்டு பாடுறா, டான்ஸ் ஆடுறா,
ம்
ஆனா எனக்குண்டா அண்ணா ஆடலாம் போல கிடக்கு டான்ஸு.
எவ்வளோ திறமை.
கொண்டா
அவர் ஆடினா என்ன பிரச்சனை நடக்குமென்னு தெரியும்.
என்ன பாட்டு? புல்லட்டா?
இங்க ஓடிக்கொண்டு வரணும், ஆடிக்கொண்டு வரணும்.
இந்த இருக்கு. இதுதான் நான் வேண்டின இன்றைக்கு நோம்பலான ஒரு
ஆ சாசன் தான் எல்லாரும் கொடுக்க போறேன்.
எல்லாருக்குமே வந்து பொண்டக்கோன். இந்தாங்கம்மா,
முதல்ல கொடுங்க.
Thanks.
இந்தாங்க. அடுத்தா
நான் தான் நான் தான் பெரிய சின்ன பிள்ளை.
சரி இந்தாங்க.
நான் தான் சின்ன பிள்ளை.
Thank you.
Thanks. குளிர் thanks.
சசினுக்கு இல்லை, இந்தாங்க
குளிருது.
இந்தாங்க சசி.
ரைட்
ம் சரி வச்சு ஏன் வச்சுருக்கீங்க? விட்டு சாப்பிடுங்க.
ரைட்
இந்தா மற்ற டீமுக்கு கொடுக்கோ இல்லை வேணும்.
வாங்கோ வாங்கோ.
Oh my God.
கருணைக்கு
ஆ இந்தா
அம்மா
சசினுக்கு
பிடிக்கலையே?
நான் பேருந்து ஓடிட்டேன்.
சரி, இந்த அம்மாவுக்கு தான் வீடியோ எடுத்தா அப்படிதான் அது உருவி ஓடுது இல்லை.
ம் ம் நல்லா இருக்கு சசி. ஆ
நான் தான் விடிய அம்மாவுக்கு மாத்திரம் சாக்லேட் வாங்கி கொடுக்கணும்.
ம்
என்னத்தா
ம் நல்ல பேர் கேட்குறதுல அம்மு தான்.
ம்
உண்மையே இல்லை சொல்லுங்க.
ம்
பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கடைசி மகனை காணையில் நிற்பீங்களேன்.
ம் அது வேலையை போட்டு.
அவர் திடீரென ஒரு கிரில் வேலி ஒன்று அவசரமாக முடிக்க வேண்டியிருந்தது. நாளைக்கு ஒரு குடிபுரலை வேண்டிய வீட்டு ஆண்டு அதனால் போய் இன்னும் வரையில லேட் ஆகும்னு சொல்கிறேன்.
ம் குடிங்க.
நான் குடிக்கல
அம்மா குடிக்காத காரணம் இருக்கா?
ம்
அப்பா கொடுக்க போகிறோம்.
இல்லை, அங்கே கிடக்கு அப்பாக்கு இருக்கு, ஜெயராமுக்கு இருக்கு, செந்திரனுக்கு இருக்கு, எல்லாருக்குமே வாங்கினாங்க.
ம் ம்
ஆனா என்ன செஞ்சுருனேன்னு தெரியுமா, வேலையில அவரோட வேலை தானே, வேலை மயில தான் சும்மா இருக்கிறதுல. அப்ப
செல்லப்பன் பாத்தியோ இப்போ பேக்கால வந்துட்டது.
அம்மாவுக்கு பார்த்து நிற்க நான் குடிச்சோன்னு நிற்க அம்மா பார்த்தா இது கரைச்சல் விழாங்கிறாக்கு.
ரெண்டு தானே குடிக்கிறான்.
ஓ எவ்வளோ இருக்கிறேன் நம்ம குடிக்கான் குடியாங்க ஃபுல்லாக உடச்சி குடி.
அம்மா வந்து குடிச்சிருப்பா. அம்மாவுக்கு வந்து பல்லு கொதி.
ம்
அதுக்காண்டி தான் சொன்னா நீங்கள் கேட்குறீங்களே என்ன?
அப்போ இப்படியே குடிச்சிட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு பா அம்மா.
ம் ம்
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு பிடிச்ச ஒரு பாட்டுக்கு லட்சுமி ஆடுறாவோ தெரியலை பெருசாக நார்மலாக இருக்கா பார்ப்போம் எப்படியான ஆட்டம் பண்ணுற மாதிரிக்கு நல்ல மாதிரி ஆடணுமா சொல்ல.
தீ பிடிக்கிறாவையா குறைச்ச அச்சத்த குறைச்ச నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి.
அடுத்த கட்டமாக அதே பாடலுக்காக எங்க இந்த அம்மு அந்த பாட்டுக்கு தானு முருகா செல்றோன்னா இது போல என்ன மேல ஆட விடுங்க என்று சொல்லி கொண்டே இருந்தா அப்போ அதனால அம்மு முருகா அந்த பாட்டுக்கு இந்த லட்சுமி ஆடின பாட்டுக்கு திருப்பி மறுபடியும் போட போகிறேன். ரெண்டு பேரும் ஆட போயினம்மா.
உண்மையா அது இல்ல, திலஜினி செஞ்ச ஸ்டெப்ல ஒரு இது சின்ன பிள்ளை இருக்கு, அதுக்கு தானே சொல்ல வந்தேன். இப்படி செய்யல, அதுல செய்யல, இல்ல செய்யல.
ஓ ஏண்டா ஏதோ பொறுமையாக பார்க்குறீங்க மறுபடியும் பாருங்க, சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரம் சரி வேண்டாம் சரியா.
சரி.
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாதிரி தானே. அம்மாவுக்கு நோமலாக விஷ் பண்ணி எங்களால் முடிஞ்ச அளவு தங்கச்சி நானும் சேர்த்து ஒரு சட்டை காட்டுனீங்களா வீடியோவில்?
மற்ற போண்டா கோன் எல்லாம் குடிச்சு
சரி, உண்மையில் புது புது உடுப்பு தான் நாங்கள் வேண்டி கொடுத்து நாங்கள். என்னம்மா அப்புறம் இது நினைப்பியல் அப்புறம் வீடியோக்களை காண்டி என்ற மாதிரி இல்லை.
நான் எடுத்து காட்டையெல்லாம் நான் எடுத்து தந்தவ பிள்ளை.
ஓ, எங்கள் வளமே நாங்கள் எடுக்கிற உடுப்பு கடையில் தான் லுக் அட் மீலாம் எடுத்து நாங்கள் உடுப்பு. உண்மையில் அம்மாவுக்கு சந்தோஷம் தானேம்மா எங்களால் முடிஞ்ச அளவு.
சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை விட பெரிய கிஃப்டா இந்த அம்மு வந்து
அம்மும் நல்ல மாதிரி ஆடி இருக்கு. நான் நினைக்கவே இல்லை, சும்மா ஒரு ஸ்டெப் பண்ணாலும் எடுக்குமெண்டு.
நல்ல மாதிரியான சும்மா சொல்லி கொடுக்கறத மறந்தே விடும் பயத்துல ஏதோ ஒரு மாதிரி சொல்லி கொடுத்துட்டேன்.
ஆனால் சின்ன பிள்ளை அது ரெண்டு பேரும் நல்லா நீட்டாக ஆடி இருக்கணுமே.
ம்
ஆ, உண்மையில் என்ன என்ன செய்யறது, நல்ல ஒரு பரிசு ஏதாச்சும் கொடுக்கலாம் தான் நாங்கள் பொண்டை கொண்டு செஞ்சு நாங்கள் சந்தோஷம் தானே பிள்ளைன்னு.
ரிலாக்ஸினியும் சசியா. ஆ ம்
பொண்டை கொண்ட குடிச்சா சந்தோஷமோ?
ஓ
வேறு எதுவும் காசு எதுவும் கேட்குறீங்க இல்லை தானே?
இல்ல.
இல்லைண்ணே, அப்போ கேட்க மாட்டேன்.
இதுல
ஏன்னா இது இல்லை இப்போ காசு கேட்டாலும் காசு
கேட்டாலும் தர மாட்டேன்.
இல்லை திடீரென இங்கே அப்போ இந்த சேராம சேருணி எல்லாம் காணையில் நினைப்பீங்க. சசி நாள் பிறகு சேருணி போயிட்டாங்க. அதை தாய் அங்கே உள்ளுக்கு விட்டுட்டு தான் பாடுற
இங்கே இங்கே ஆள் வர்ற வரத்தை பாருங்க.
வேற ஒரு இடத்துல நிற்க மாட்டேன்.
ஏறாம் வீடியோ எடுத்து பண்ணிக்கிறேன்.
ஓ, ஆள் சில நேரங்களில் கொஞ்சம் கொஞ்சம் குழப்படி உங்களுக்கு தெரியும் தானே.
எடுக்க ஒரு தரம் இல்லை.
ஓ புல்லட்டு ஆட
ஆளுக்கும் ஒரு புல்லட் ஒன்று இருந்தால் தான் சரி போடாது. என்ன
சசி என்னென்ன புல்லட் ஆடுறது?
போறீங்களே? ஆ
ஆடு ஆடு
ஆட போறீங்களோ?
ஆ
சப்பாத்தி போட்டு தெரியல.
ஆட போறேன். சப்பாத்தி வேண்டாம், ஆடுங்க ஆடு
ஆ, ஆட போறீங்களோ?
ஆ ஆடுங்க ஆடுங்க.
ஆடுங்க, அங்கே ரெண்டு ஆடுங்க.
ஆடுங்க, தூக்கி ஆடுங்க.
ஆ, ஆடுங்க ஆடுங்க, அங்கே அங்கே பார்த்து ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க.
அங்கே பார்த்து ஆடணும், அங்கே பார்த்து ஆடணும். ம் ஆடு baby புள்ளே வேண்டாம் புல்லட்டு.
Come on baby let's go அந்த புல்லட்டு.
ஆடுங்க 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 ஆடு எல்லாரும் ஆடு.
ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க.
இது என்ன எப்படி இப்படி ஆடு?
சரி, உண்மையில் ஒரு வகையில் நார்மலான ஒரு சந்தோஷமாக நாங்கள் இருக்கிற நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். வீடியோ இப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன வீடியோ முடிப்போமா? சரி, வேறு
அன்னையர் தினத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல நினைவு நாளாக இந்த சின்னஞ்சிறு சொல்லேருந்து எல்லோருமே கலகலப்பாக ஒரு சந்தோஷத்தை தந்ததுக்காண்டி ரொம்ப thanks.
ம் டிலக்ஷன் சொல்ல போறீங்க? ஏதாவது சொல்ல போகிறீங்களா? வீடியோ பார்க்குற உறவுகள், அம்மாக்கள் அம்மாக்கள் அண்டியாக்கள் எல்லாம் எல்லாம் சொல்லுங்க.
இந்த டான்ஸும் பாட்டும் அப்படி இருக்கான்னு கொமெண்ட்ஸ் இல்லை இருக்கா?
வீடியோ பார்க்குறவர்கள் நாங்கள் செஞ்ச டான்ஸ் பாடல்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க.
ம் ஆ
எப்படி
எந்த சொல்லாதீங்க,
பார்த்தீங்களா?
ஆ அடுத்த அமௌண்ட்டு.
அமௌண்ட்டு வரக்கூடாது காமெண்ட்ஸ் தான் சொல்லிட்டேன்.
வரக்கூடாது. மறக்கிறி போட்டாங்க போட்டா
போட்ட சரி.
சரி
சரி.
ம்.
ம்.
சரி, நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ஸ் மூலமாக எல்லாத்தையும் தெரிவித்துக் கொள்ளுங்க. ஆமாம், இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் பிறகு சந்திப்போம்.
ம் சந்திப்பேன்.
பாய்.
பாய்.